Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தலைப்பு, உன்னை கொண்டுதான் செய்து முடிப்பார். மோசேயுடைய வாழ்க்கையில் தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். அநேகர் பாருங்கள், தங்களுடைய வாழ்க்கையில் தேவன் செய்ய விரும்புகிற காரியங்களை நினைத்து பார்ப்பதும் இல்லை, அதற்கான முயற்சிகளிலும் இல்லை. அப்படியே தேவனே நேரடியாக வந்து பேசினாலும் அதை செய்து கொள்வதில் உணர்வில்லாதவர்களாக, உற்சாகம் இல்லாதவர்களாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது. மோசேயை குறித்து யாத்திராகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தில் மோசேவும் ஆண்டவரும் பேசிக் கொள்கிறார்கள். அப்பொழுது பாருங்கள், என்னை நம்ப மாட்டார்கள் என்று தொடங்குகிற மோசே கடைசி வரையிலும் ஆண்டவரை வேற யாரையாவது அனுப்புங்க, யாரையாவது கொண்டு செய்யுங்க என்றே சொல்லி பேசுகிறார். ஆனால் தேவன் சில அற்புதங்களை, அடையாளங்கள் எல்லாம் அவர்களுக்கு காண்பித்து செய்து, பத்தாயிரத்துக்கு உன்னுடைய ஆரோன் உன்னுடைய சகோதரர் நல்லா பேசுவார், அவரை கொண்டு போ என்று சொல்லி ஊக்குவிப்பதை பார்க்கிறோம். அதோடு மாத்திரமல்ல, ஒரு மனிதனை தேவ சித்தத்துக்கு நேராய் செய்வதற்கு தேவன் பல்வேறு விஷயங்களை செய்கிறார். பல்வேறு நிலைகளில் மனிதனோடு போராடுகிறார். முதல் காரியம், அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அவனை திடப்படுத்துகிறார். உன்னால் முடியும், உன்னை கொண்டு நான் செய்வேன், இந்த வேலையை நீ தான் செய்ய முடியும் என்று அற்புதங்களை அடையாளம் கொண்டு திடப்படுத்துகிறார். இரண்டாவது காரியங்கள் பார்க்கிறோம், மிக பொறுமையாக இருக்கிறார். மாத்தி மாத்தி திரும்ப வேண்டாம் வேண்டாம்னு மோசே பேசினாலும் மோசேவை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுப்பதில் தேவன் மிகுந்த பொறுமை உள்ளவராக இருந்து அவரை கொண்டுதான் செய்ய வேண்டும் என்று திரும்ப திரும்ப மோசேயோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, மூன்றாவது விஷயம், அவரிடத்தில் உள்ள கோலை கொண்டு அற்புதத்தின் அடையாளத்தின் பெரிய ஒரு கருவியாக மாற்றுகிறார். வேற ஒன்றும் இல்லை, அவர் வச்சிருக்கிற கோல் வந்து ஆடு மேய்க்கிறதுக்காக வச்சிருந்தது. ஆனால் அதை கொண்டு நாற்பது லட்சம் ஜனங்களை கொண்டு செல்வதற்கும் இன்னும் ஏராளமான ஜனங்களாய் பெருகுவதற்கும் தேவன் அனுக்கிரகம் செய்தார். பெரிய அதிசயமாய் நடத்தினார். இன்றைக்கும் கூட இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், என்னிடத்துல ஒன்றும் இல்லை, என்னை கொண்டு தேவன் செய்ய மாட்டார், எனக்கு திறமை இல்லை, எனக்கு ஞானம் இல்லை என்கிற ஒரு நபராக இருப்பீர்களானால் உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறது, உங்களை கொண்டு தேவன் தன்னுடைய சித்தத்தை செய்து முடிப்பார். உங்களிடத்திலே உள்ளதை கொண்டே தேவன் அந்த காரியங்களை நிறைவேற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். அதை செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை நம்புங்கள். உங்க மனசுல ஏதாவது ஒண்ணு தேவனுக்காக செய்யணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கா? கர்த்தருக்காக நம்ம ஏதாவது செய்யணுங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குன்னா அது ஒன்னே போதுங்க. உங்களை தான் கர்த்தர் தேடுகிறார். உங்களை கொண்டு தான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். மோசேக்குள் அந்த எண்ணம் இருந்தது. தன்னுடைய ஜனங்கள் பாடுபடுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், அவர்கள் மீட்கப்பட வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தது. அவரை கொண்டு தேவன் பெரிய காரியத்தை செய்தார். இந்த நாளிலும் கூட தேவனுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் கொண்ட ஒரு நபராக இருப்பீர்களானால் உங்களை தான் கர்த்தர் தேடுகிறார். உங்களை கொண்டுதான் இந்த காரியத்தை செய்ய போகிறார். உங்களை கொண்டுதான் தேசத்தில் எழுப்புதல், உங்களை கொண்டுதான் உங்கள் குடும்பம் கட்டப்போகப்பட போகிறது, உங்களை கொண்டுதான் பல ஆசீர்வாதங்கள், பொருளாதார ஆசீர்வாதங்கள், நன்மைகள் வரப்போகிறது. எதை கொண்டு தேவன் செய்ய போகிறார் என்று சொன்னால், நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்காக உங்களுக்குன்னு வச்சிருக்கீங்க பாருங்க ஏதோ ஒண்ணு, அதை கொண்டுதான் தேவன் செய்ய போகிறார்.
விசுவாசத்தோடு காத்திருங்கள். தேவன் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வார். நன்மைகள் உங்களை தேடி வரவும், பெரிய ராஜாக்கள் உங்கள் முன்னால் நின்று பேசவும் இஸ் மோசேக்கு ஆண்டவர் அனுக்கிரகம் செய்தது போலவே உங்களுக்கும் கர்த்தர் அப்படியே அனுக்கிரகம் செய்து உங்களை மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார். ஆகவே தேவனுடைய வார்த்தை என்னவாக இருந்தாலும் அதற்கு அப்படியே அடிபணிந்து தேவனுடைய சித்தத்துக்காக வாழுங்கள். உங்களை கொண்டுதான், திரும்பவும் சொல்லுகிறேன், உங்களை கொண்டு செய்ய வேண்டியதை தேவன் செய்து முடிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.